வணக்கம் மக்களே, சற்று முன் அறிவிப்பு. அகவிலைப்படி வழக்கை விரைந்து முடிக்க வேண்டும், நீதிபதிக்கு கடிதம் அனுப்பும் போக்குவரத்து ஓய்வூதியதாரர்கள். இது சம்பந்தமான ஒரு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம Today Trending TV சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, தற்பொழுது வீடியோக்குள்ளே போகலாம்.
போக்குவரத்து ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு வழங்குவது தொடர்பான வழக்கை விரைந்து முடிக்க வலியுறுத்தி சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி, பதிவாளர் உள்ளிட்டோருக்கு போக்குவரத்து ஓய்வூதியர்கள் கடிதம் அனுப்பி வருகின்றனர். தமிழக அரசின் போக்குவரத்துக் கழகங்களில் பணியாற்றி ஓய்வு பெற்றவார்களில் பெரும்பாலானோருக்கு ரூபாய் பத்தாயிரம்க்கும் குறைவாகவே ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. இத்துடன் வழங்கப்படும் அகவிலைப்படி உயர்வை இரண்டாயிரத்து பதினைந்து நவம்பர் மாதம் முதல் அரசு நிறுத்திவிட்டது. இது தொடர்பாக பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்பட்டது. இருப்பினும் அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் ஓய்வூதியர் நலச்சங்கங்கள் சார்பில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தன. இதில் செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்திரண்டு இரண்டாம் தேதி அகவிலைப்படி உயர்வை நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்திரண்டு இருபத்தைந்தாம் தேதிக்குள் வழங்க வேண்டுமென நீதிபதி சத்ய நாராயண பிரசாத் உத்தரவிட்டார். ஆனால் இந்த உத்தரவை செயல்படுத்தாமல் அரசு மேல்முறையீடு செய்துள்ளதைத் தொடர்ந்து இவ்வழக்கை ஏழு மாதங்களுக்கு மேலாக நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளாமல் நிலுவையில் வைத்திருக்கிறது. இதனால் இவ்வழக்கை விரைந்து முடிக்கக் கோரி உயர்நீதிமன்ற நீதிபதி மற்றும் பதிவாளருக்கு போக்குவரத்து ஓய்வூதியர்கள் தொடர்ந்து கடிதம் அனுப்பி வருகின்றனர். இதுகுறித்து போக்குவரத்து ஓய்வூதியர்கள் கூறியதாவது: அகவிலைப்படி வழக்கு விரைந்து முடிக்கப்படாததால் போக்குவரத்து ஓய்வூதியர்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளாகியுள்ளனர். எனவே ஓய்வூதியர்கள் நலன் கருதி வழக்கை விரைவாக விசாரணைக்கு பட்டியலிட வலியுறுத்தி சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி, பதிவாளர் ஆகியோருக்கு கடிதம் அனுப்பி வருகிறோம். இதுவரை சென்னையில் இருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட கடிதங்கள் உள்பட மாநிலம் முழுவதும் இரண்டாயிரம்க்கும் மேற்பட்ட கடிதங்கள் அனுப்பப்பட்டுள்ளன. ஏப்ரல் பதினைந்து ஆம் தேதிக்குள்ளாக பத்தாயிரம்க்கும் மேற்பட்ட கடிதங்களை அனுப்பவுள்ளோம். நீதித்துறையை தொந்தரவு செய்வது நோக்கமல்ல, ஆனால் ஓய்வூதியர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டியே கடிதம் அனுப்பி வருகிறோம். இதன் மூலம் எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது என்றன.